அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவியின் வெளிப்படுத்துகிற காரியமாக ரெண்டு கொரிந்தியன் பனிரெண்டாம் அதிகாரத்துல ஒன்பதாவது வசனம். இங்கே காரியம் பார்த்தீங்கன்னா, பவுலுக்கு மாமிசத்தில் ஒரு உலகத்தானுடைய காரியம் எப்பொழுதும் அவனை குற்றம் சாத்தி கொண்டே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா பவுல் இதனை குறித்து ஆவிக்குள்ளாகவும் மாமிசத்துக்குள்ளாக ஒரு போராட்டம் போல் அவருக்கு இந்த காரியம் விளங்குது. இப்போ அவர் பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, இது சாத்தானுடைய தூதனமாக இருக்குதுன்னு போட்டிருக்கு, சாத்தானுடைய காரியமா இருக்குது, இது எனக்கு ரொம்பவும் எனக்கு ஒரு முள்ளு போல என் மாமிசத்துல இது வந்து வேதனைப்படுத்துதுன்னு. இங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாருன்னா ஒன்பதாம் வசனம், அதற்கு அவர் என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். ஆகையால் கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி என் பலவீனங்களை குறித்து நான் மிகவும் சந்தோஷமாய் மேன்மை பாராட்டுகிறேன். இதுல பாத்தீங்கன்னா பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும் என்றார். பலவீனம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாதாரணமாக நெ நினைச்சுக்குவோம், பலவீனம் என்றால் உடம்பு சரியில்லாம போனால் மட்டும்தான் பலவீனம் என்று அல்ல. ஆவியிலும் பலவீனம், ஆத்மாவிலும் பலவீனம், சரீரத்திலும், இந்த மூன்றிலும் நமக்கு ஒரு காரியத்தை நடப்பிக்கும்படியாக இருந்தால் அதற்கு ஒரு இந்த மாமிசத்துக்கு உண்டான ஒரு பலவீனம். எல்லா காரியத்திலும் இந்த பலவீனங்கள் உண்டாகும். இந்த காரியத்தை அவர் என்ன சொல்றாருன்னா, பலவீனங்கள் உனக்கு அநேகமான காரியங்கள் எல்லாம், ஆனாலும் என்னுடைய பலன் என்னுடைய பலன் பார்த்தீங்கன்னா அது உனக்கு கிருபையா அது பலத்தை கொடுக்கும். இந்த காரியத்துல பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதனால பவுல் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அவர் பலன் கொடுத்தது மாத்திரமல்ல, அவரோட வல்லமை, கிறிஸ்துவின் வல்லமை என் மேல் தங்கும்படி. அதனால அவரு இதுல ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இந்த காரியத்துல பார்த்தீங்கன்னா நாம இப்போ ஒரு காரியத்தை எடுப்போம். இப்போ காலையில நம்ம எழுந்த உடனே தேவன் எனக்கு கொடுத்த பலன் எனக்கு பூரணமா விளங்குகிறது இன்றும். இந்த வார்த்தையை நம்ம சொல்லும் போது பார்த்தீங்கன்னா இந்த வார்த்தை அப்படியே கிரியை செய்யும்.
இது கிரியை செய்து கொண்டே இருக்கும். நம்ம சாதாரணமாக ஒரு உடம்பு வலி எது வந்தாலும் சரி, நம்ம இந்த வார்த்தையை சொல்ல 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 அது சரியாக இந்த பலவீனம் உலகம் மூலமாக அந்த அந்த பலவீனம்லாம் நமக்கு அது அறியப்படாதவாறு நாம் தேவன் கொடுத்த பலம். அதை தான் இங்கே ஆண்டவர் சொல்றாரு, என் பலன் பூரணமாக இருக்கும். ஏன்னா நம்ம பிறக்கிறதுக்கு முன்னாடியே அவர் நம்மளை பலவீனமாக நம்மளை சிருஷ்டிக்கலை, உண்டாக்கலை, பலத்தோட தான். அந்த பலம் நித்திய ஜீவ காலமெல்லாம் அவர் கொடுத்த பலம் ஒரு நாளும் அது குறையாது. மாமிசத்தில் வேணா அநேக பலவீனங்கள் வரும். அதனால இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம காலையில் ஜெபம் பண்ணுற போது இந்த வார்த்தையும் நாம் இதை சொல்ல சொல்ல இதோடைய காரியம் என்னவா வெளிப்படும்னா, நம்ம ஒரு ப்ரேயர் முடிஞ்சு எல்லாம் போகும்போது ஒரு வார்த்தை சொல்லுவோம், என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. இந்த வார்த்தையை பார்த்தீங்கன்னா எங்கிருந்து எங்கிருந்து யாருக்கு நம்ம வந்து சோத்தரிக்க சொல்றோம்னா, நமக்கு உள்ளாக இருக்கிற அந்த ஆத்மாவை கர்த்தரை சோத்தரின்னு இந்த உலகத்துக்குரிய இந்த உடம்புல இருந்து தான் ஆத்மாவுக்கே நம்ம ஆர்டர் போடுறோம். அதே காரியம் மாதிரி தான் இந்த வார்த்தையும் காலையில் எந்திருந்தோன்னே நீங்கள் இந்த வார்த்தை சொன்ன வார்த்தை நீங்கள் சொல்லுங்க. உங்களோட பலவீனம் ஒவ்வொன்றாக நீங்கள் இதை சொல்ல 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 என்ன ஆகும்னா, இந்த வார்த்தை நீங்கள் சொல்கிற வார்த்தை அது அவ்வாறே நம்மை முழுமையாக ஆவி ஆத்மா சரீரத்தை முழுமையாக நம்மளை ஆளுகைக்குள் வைத்துக் கொள்ளும். இதுதான் இந்த காரணத்துக்காக காரியத்துக்காக பரிசுத்த ஆவியான அந்த காரியம் வெளிப்படுத்துக்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.